அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த லிட்டிகேஷன் அப்படிங்கிற இந்த வழக்காடல் துறைக்கு வந்து அலுவலக உதவியாளர் பணிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு இது தெரியுது பார்த்தீங்களா, அந்த எம்டி பேப்பர் தான் உங்களுடைய அப்ளிகேஷன் அப்படின்னா, அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாம் ஒட்டிட்டு அதை வந்து 2 ஜெராக்ஸ் போட்டுக்குங்க. எதான ஜெராக்ஸ் அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு ஜெராக்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, உங்களுடைய யூஸ்க்காண்டி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கடுத்து ஒரு 2 கவர் வாங்கிக்கோங்க. ஒரு பெரிய கவரு, இன்னொன்று ஒரு சின்ன கவரு. இந்த காக்கி கவர் தான் வாங்கணும். இந்த லாங் சைஸ் கவரோ இல்லை இந்த கொரியர் கவரோ இதெல்லாம் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி கவர் மட்டும்தான் வாங்கணும். இதோடு வாங்கிட்டு இது உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம்னா இதோட உங்கள் சர்டிஃபிகேட்லாம் அதுக்கு பின்னாடி வருஷ பிரகாரம் வச்சு அதை வந்து பின் பண்ணணுன்னா இதை வந்து இதில் பாதி மடிக்கணும், அதுக்கடுத்து இந்த மாதிரி பாதி மடிக்கணும். இந்த ரெண்டையும் பாதி பாதி மடித்து தான் என்ன செய்யணும் அப்படின்னா மடித்து வச்சுக்கணும். சர்டிஃபிகேட்டோடு இதை மடித்து வச்சுக்கணும். நீங்கள் வச்சுட்டு இந்த ஒரு எம்டி கவர் வாங்கி இந்த இடத்துல டூ ஃப்ரம் எதுவும் எழுதக்கூடாது, இந்த எம்டி கவரில் எழுதக்கூடாது. போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு 50 ரூபா ஸ்டாம்ப் வாங்கணும். 50 ரூபா ஸ்டாம்ப் வாங்கி இந்த உள் வைக்கக்கூடிய கவரில் ஒட்டணும். 50 ரூபா ஸ்டாம்ப் கவர் ஒட்டி இந்த இடத்துல டூ அப்படின்ட்டு இதில் எழுதணும். அதாவது என்ன கலரில் எழுதணும்னா ப்ளூ கலரில் எழுதணும். இது வந்து ப்ளூவில் இருக்குது. ப்ளூ கலரில் இதை வந்து நீங்கள் எழுதணும். ப்ளூ கலரில் எழுதிட்டு உங்கள் அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டு இந்த உள் வைக்கக்கூடிய கவரையும் நீங்கள் சர்டிஃபிகேட் அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் இப்படி ரெண்டாக மடிச்சிருக்கீங்களா, இந்த கவரையும் ஒன்று போல் வச்சு கையில் வச்சுக்கிட்டு இங்கே மேலே எழுதியிருக்கேன் பாருங்கள், application for the post of office assistant அப்படின்ட்டு மேலே ஹெட்டிங்கில் கருப்பு கலர் பேனாவால் எழுதணும். கருப்பு கலர் பேனாவால் எழுதிட்டு ஃப்ரம் வந்து உங்களுடைய அட்ரஸ்ஸு, டு வந்து இந்த address, the advocate general of Tamil Nadu high court Chennai 600104, இந்த அட்ரஸ் இப்படி எழுதிட்டு இந்த சொன்ன மாதிரி இதை மடிச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி மடித்து இந்த கவருக்குள்ளே வச்சு தான் மேலே வந்து ஸ்பீடு போஸ்ட் அப்படின்னு எழுதி இந்த கவருக்குள்ளே வச்சு என்ன செய்யணும்னா நீங்கள் இதில் உள்ளே ஒட்டி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் ரிசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க. ஒயிட் கலர் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரிசிப்ட் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த இதை வந்து உள்ளே வச்சுருங்க. இதோட ஒரு இம்பார்ட்டண்டான சர்டிஃபிகேட்னு சொல்லியிருக்கேன். அது வந்து நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்லுவேன். நீங்கள் இன்றைக்கி இது எல்லாமே தயார்படுத்தி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.